தொழிலுக்குன்னு போகும்போது நம்முடைய தொழில் கலை தொழிலாக இருக்கணும். என் மனசில் பதிச்சவங்க கலைஞரும் நடிகர் திலகமும். கற்றுக்கிற எண்ணத்தோடய நாலு வயசுல வந்தான், கற்றுக்கிட்டான். அந்த வெற்றி கமல் சினிமா சினிமா சினிமான்னு வாழ்ந்து தன் மூச்சே சினிமா தான். ஒரு விஷயத்தை சொல்லுவார், நாங்கள் செஞ்சுட்டு கொண்டு போய் க கொடுப்போம். வாங்கி பார்ப்பார், தூக்கி மூஞ்சியில் அடிப்பார். நாங்கள் வாங்கின அந்த திட்டு இருக்கு பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்லெஸ்ன்னு திட்டினாரே, அந்த திட்டு தான் இன்றைக்கி நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் டைரக்டராக இருக்கேன். இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்கிறேன், நானாக கற்றுக்கிட்டேன், நானாக படித்தேன், நானாக வந்தேன் சொல்கிறத விட ஒரு நல்ல குருட்ட நல்ல பயிற்சி எடுத்து நீங்கள் வந்தீங்கன்னா அஸ்திவாரம் நல்லாயிருக்கும். முதலாளிங்க திட்டினா திட்டுறாங்க திட்டுறாங்கன்னு கம்பெனியை மாற்றிக்கிட்டு இருக்காத, வேலையை மாற்றிக்கிட்டு இருக்காத. அவங்க சொன்னதில் என்ன நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்க. இது அறிவுரை இல்லை, இது அனுபவ உரை.